வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஒவ்வொரு நாளும் இந்த வாட்ஸ்அப் செய்தி வழியாக நான் உங்களிடம் தொடர்பு கொண்டு பேசி வருகிறேன். ஆனால் கோவையில் திராவிடர் விடுதலைக் கழக தோழர் ஃபாரூக் படுகொலை செய்யப்பட்ட செய்தியை மட்டும் நான் பேச வேண்டாம் என்று தவிர்த்து வந்தேன். காரணம், இந்த செய்தியை அது குறித்த விமர்சனங்களை முன்வைப்பதன் வழியாக நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் பெரியார் இயக்கத்திற்கும் இடையே கருத்து வேற்றுமைகள், முரண்பாடுகள் வந்துவிடக்கூடாது என்ற கவலையில்தான் நான் அதை தவிர்த்து வந்தேன். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி இது குறித்து பேச அழைக்கப்பட்ட போது இந்து அடிப்படை வாதம் அதை இந்துக்களில் பெரும்பாலோர் ஏற்கவில்லை. அதேபோல் உலகெங்கும் இன்றைக்கு தலைதூக்கி இருக்கின்ற இஸ்லாமிய அடிப்படைவாதம் அது தமிழகத்தில் தலைதூக்குமானால் அதை தமிழகத்தில் இருக்கிற இஸ்லாமிய பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற அடிப்படையில்தான் நான் கருத்துக்களை முன்வைத்தேன். ஆனால் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மக்களை ஏதோ அடிப்படை பயங்கரவாதிகள் என்று சொன்னது போல் தவறாக தவறுகள் கருத்துகள் திரித்து கூறப்பட்டு பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகின்றன. எப்படி இருப்பினும் இன்றைய தமிழ் இந்து நாளேடு கூட இது குறித்து தீட்டியுள்ள ஒரு தலையங்கத்தில் ஃபாரூக்கின் கொலை தமிழகத்தில் உருவாகி வரும் சகிப்பின்மையின் அப்பட்டமான வெளிப்பாடு என்று குறிப்பிட்டிருக்கிறது. இந்த கருத்துக்களை எல்லாம் நம்முடைய தொப்புள் தொப்புள் கொடி உறவுகளாக, சகோதரர்களாக, தோழர்களாக நாம் இணைந்து பயண பயணித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களோடு முரண்பாடுகளை வளர்த்துவிடக் கூடாது என்ற கவலை எங்களுக்கு உண்டு. திராவிடர் விடுதலைக் கழகம் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. விடுதலை ராசேந்திரன் வாதங்கள் முறியடிக்கப்பட்டு விட்டன, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று மற்றவர்கள் சிலர் பெருமையாக பேசிக்கொண்டாலும், அல்லது இஸ்லாமியருடைய வாதங்களை பெரியார் இயக்கம் வெற்றிகரமாக எதிர்கொண்டு விட்டது என்று பெரியார் இயக்கத்தின் தோழர்கள் அதற்கு பதிலடி கொடுத்தாலும், இரண்டு உணர்வுகளுமே தேவையற்றவை. யாரையும் யாரும் வெற்றி கொள்ளவும் இல்லை, யாரை யாரவும் தோற்கடிக்கவும் இல்லை. அப்படியே நாம் தோற்று போய் இருந்தாலும் கூட அந்த தோல்வி நமது சகோதரர்களிடம், நம்முடைய நட்பு சக்திகளிடம்தான் ஏற்பட்டது என்பதில் பெருமை கண்டு இஸ்லாமிய இயக்கத்தோடு பெரியார் இயக்கத்தினோடு இருக்கின்ற அந்த இணைப்பை, தோழமையை தோழமையை மரபு ரீதியான பிணைப்பை நாம் என்றென்றும் முன்னெடுத்து செல்வோம். அதில் உறுதியாக இருப்போம். பார்ப்பனிய இந்துத்துவ சூழ்ச்சி வலையில் நாம் சிக்கிவிடாமல் பெரியாரியலை சரியான பார்வையில் கொண்டு செல்வது என்பது மான அவமானம் பார்க்காமல் கொள்கை வழி நிற்பதுதான். அந்த வகையிலே இஸ்லாமிய சகோதரத்துவத்தை நாம் வளர்த்து எடுப்போம். நமது பிரதான எதிரிகள் பார்ப்பனிய இந்துத்துவ மதவாத சமூக ஒடுக்குமுறை சக்திகள்தான் என்பதில் தெளிவாக இருப்போம் என்ற உணர்வை மட்டும் தோழர்களோடு நான் பகிர்ந்து கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் அந்த நட்பு கரத்தையே நீட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.